Hi and welcome back to my YouTube channel Twinkerbell Annie. Body shaming என்ன, எதனால் வந்துட்டு இது நம்மளை அஃபெக்ட் பண்ணுது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Twinkerbell Annie யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். body shamming அப்படின்னா ஒருத்தங்க வந்து நம்மளை வந்து கேலி பண்ணுறது, அதாவது நம்மளோட உருவத்தை வச்சு கேலி பண்ணுறது. நீங்கள் ஹைட்டாக இருக்கீங்க, ஷார்ட்டாக இருக்கீங்க, இல்லை நீங்கள் வந்து குண்டாக இருக்கீங்க, ஒல்லியாக இருக்கீங்க, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இப்படிலாம் பண்ணுறது பேர் தான் வந்து body shamming. சோஷியல் மீடியாலேருந்து தான் ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சோஷியல் மீடியா கமெண்ட்ஸ் அதுதான் வந்துட்டு மெயினான ஒரு ரீசனாக இருக்குது இந்த பாடி ஷேமிங்னால அஃபெக்ட் ஆகுதுக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு சில இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், இல்லை ஃபேஸ்புக்காக இருக்கலாம், இல்லை எந்த விதமான சோஷியல் மீடியாவாக இருந்தாலுமே அதில் ஃபஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல ஏன் இப்படிலாம் இருக்கீங்க, நீ என்ன அவ்வளோ பெரிய அழகா, அந்த மாதிரி ஒரு சில நெகட்டிவான கமெண்ட்ஸ்லாம் போடுறாங்க இல்லையா. நீங்கள் குண்டா இருக்கீங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ ஒல்லியாக இருக்கீங்க, நீங்கள் அழகாவே இல்லை அப்படிலாம் சொல்லிட்டுலாம் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க இல்லையா. இதுதான் வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு ப்ரெஷராக ஒரு பிரச்சனையாக வந்து இப்போ வந்து அதிகமாக காணப்படுது. நயன்தாரா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு ஒரு ஐபிஸ்கஸ் டீயை பற்றின ஒரு விஷயத்த வந்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதை வந்துட்டு நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய புள்ளி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து சைபர் புல்லிங்கை தான் சேரும். அதை வந்து அவங்க ரிமூவ் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலுமே வந்துட்டு அந்த ஒரு கான்ட்ரவர்சியை வந்து ஏற்படுத்தணுங்கிற ஒரு அவசியம் இல்லவே இல்லை. ஆனால் வந்து அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆக்கி இந்த மாதிரியான புள்ளியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதை குடிக்கிறதுனால எவ்வளோ நல்லது அப்படிங்கிறத பற்றி அவங்க சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஸோ இதை ஹெல்த் பேஸ் பண்ணி பாடி பேஸ் பண்ணி சொன்னதுனால இதை நான் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்கேன். அண்ட் அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ரீசெண்டாக இப்போ பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி இருக்கு இல்லையா, 2024 ஹங்கேரிய நாட்டை சேர்ந்த ஏஞ்சலினா கரினி அப்படிங்கிறவங்களும் அண்ட் அல்ஜேரியன் நாட்டை சேர்ந்த இமானி கலீஃப் அப்படிங்கிறவங்களும் வந்துட்டு சாட்டர்டே அன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒலிம்பிக்ல வந்து பாக்ஸிங் வந்து பண்ணாங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா இதுல இமானி கலீஃப் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஒரு பாய், அவங்க வந்து கேர்ள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து body shamming பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒலிம்பிக்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா குவாலிஃபிகேஷன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அந்த ஸ்போர்ட்ஸ்க்காக இருக்கட்டும் ஒலிம்பிக்ஸ்க்காக இருக்கட்டும் அவங்க வந்து எடுத்துப்பாங்க. பட் இது அவங்க வின் ஆனதுக்கு அப்புறம் அவங்கள வந்துட்டு ஒரு அவங்க பெண் கிடையாது, அவங்க ஒரு ஆண் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு வகையான டிப்ரெஷன் அவங்களுக்கு கிரியேட் பண்ணும். இதுவும் ஒரு வகையான body shamming தான். கேர்ள்ஸ் வந்துட்டு ஓவரா ஹெவி ஒர்க் அவுட் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய பாடி வந்து ஒரு மேல் மாதிரியான ஒரு தோற்றத்தை தான் கொடுக்கும். ஸோ இது வந்து ரொம்ப காமனான ஒரு விஷயம். ஆனால் இதை வந்து இவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சியாகவும் இவ்வளோ யாராக இருந்தாலுமே அந்த டயத்தில் வந்து ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க. பாடி ஷேமிங்க்கான ஒரு எக்ஸாம்பிள், சாப்பிடாம உடம்ப கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக சாப்பிடாம இருக்கிறனால அவங்களுக்கான அந்த நியூட்ரிஷன் கிடைக்கிறது இல்லை, அவங்களுக்கான விட்டமின்ஸ், அவங்களுக்கான அந்த மினரல்ஸ் வந்து எதுவுமே வந்து ப்ராப்பராக இன்டேக் பண்ணிக்காதனால அவங்க வந்து வீக் ஆகுறாங்க. வீக் ஆகிட்டே இருக்காங்கங்கிறது அவங்களுக்கு வந்து அது தெரியறது கிடையாது. ஸோ எப்போவுமே வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு டயட்டை ஃபாலோ பண்ணாலே போதும். நம்ம வந்து ஹெல்த்தி இல்லாமல் நான் வந்து சாப்பாட்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்னஸாக இருந்தோம் அப்படின்னா அது நம்மளை வீக் ஆகி நம்மளை நோய்க்கு தான் கொண்டு போய் விடும். பார்த்தோம், சாப்பாட்டை வந்து அவங்க கம்மி பண்ணுறாங்கன்னா அடுத்து என்ன பண்ணுறாங்க, என்ன மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க் அவுட்டை அதிகமாக பண்ணுறது, அதிகமாக வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. இப்போ நீங்கள் நியூஸில் நிறைய பேர் பார்த்துருக்கலாம், ரீசெண்டாக வந்து நிறைய பேர் இந்த மிஸ்டேக் பண்ணுறாங்க. இந்த மிஸ்டேக் பண்ணுறதுனால ஹார்ட் அட்டாக் வந்துடும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மயங்கி விழுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அதிகமாயிட்டே பிளாக்கேஜ் ஆகுற மாதிரியான ஹெவி ஒர்க் அவுட்ஸ்லாம் பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக். body shamming பண்ணுறதுனால அவங்க ரொம்ப மன அழுத்தத்துக்கு வந்து உள்ளாக்கப்படுறாங்க. இது வந்து நிறைய இடத்துல, நிறைய நாடுகள்ல, நிறைய உங்களுக்கு தெரிஞ்சவங்களே கூட இருக்கலாம். நிறைய பேர் வந்து ரொம்ப தனிமையா வந்து டிப்ரெஸ்டா உட்காந்துட்டே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலயும் இல்லை நான் வரல, நான் கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் வந்துட்டு அவங்களுக்குள்ள வந்து கிரியேட் ஆக ஆரம்பிக்கும் இந்த body shamming பண்றதுனால. இந்த மாதிரி நம்ம வந்து body shamming பண்றதுனால மெயினா அவங்களுடைய மென்டல் ஹெல்த், சைக்காலஜிக்கல் ஹெல்த் வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. அதனால அவங்களுக்கு வந்துட்டு தா மேலேயே தனக்கு வெறுப்பு வர்ற அளவுக்கு அவங்க வந்து நடந்துக்குவாங்க. அண்ட் கண்ணாடியை பார்த்தாலே அவங்களுக்கு வந்து பிடிக்காது, ரொம்ப ஒரு எல்லாரும் ஒதுக்குற மாதிரியான ஒரு கிரியேச்சரா நம்ம இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் வந்துட்டு கிரியேட் ஆயிடும். எப்படி வந்து இதுல இருந்து மீளலாம் அப்படிங்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்க்கலாம். எல்லா விஷயத்துலயுமே வந்து இல்லை நான் ரொம்ப குண்டா இருக்கேன், நான் இந்த விளையாட்டுல நான் கலந்துக்கல, அண்டு நான் இங்க வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்துட்டு அப்படியே வந்து தன்னை தானே வந்து தனிமைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் ஹைட் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. நல்லா ஆக்டிவா இருங்க. எதை பத்தியுமே ஃபீல் பண்ணாம எல்லாத்துலயுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. வந்து உங்களை நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களை நீங்க நேசிக்க ஆரம்பிக்கும் போது தான் உங்களை நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. So first love yourself. உங்களை நீங்க நான் இப்படி இருக்கேன், இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு என்னைய ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டை வந்து கிரியேட் பண்ணீங்க அப்படின்னா இந்த body shamming வந்து உங்களை அஃபெக்ட் பண்ணவே பண்ணாது. இல்லை வந்துட்டு நமக்கு பிடிச்ச விஷயம் மியூசிக்காக இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு வந்துட்டு பிடிக்கும் இல்லையா, அதில் நீங்கள் ஈடுபடுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து கம்மி பண்ண வைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
அப்படின்னு சொல்லி இப்போ இம்பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு கிடையவே கிடையாது. நீங்கள் பர்ஃபெக்டாக தான் இருக்கீங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்லுவேன். எப்போவுமே நீங்கள் உங்களை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. வெதர் நீங்கள் ஒல்லியாக இருக்கலாம், இல்லை குண்டாக இருக்கலாம், ஹைட்டாக இருக்கலாம், ஷார்ட்டாக இருக்கலாம், எப்படியா இருந்தாலுமே சரி, நீங்கள் உங்களை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃபோக்கஸை வந்து மாற்றாதீங்க. உங்கள் ஃபோக்கஸில் நீங்கள் எப்போவுமே வந்து டார்கெட்டாக இருங்க. அண்ட் எதை பண்ணணுமோ அதை நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க. மற்றவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு ஒரே இடத்துல வந்து இருக்கவே இருக்காதீங்க. நம்ம வந்து இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ஸில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சோஷியல் மீடியாவை பார்த்து நான் அந்த ஆக்டர் மாதிரி இருக்கணும், பாடி வச்சுக்கணும், இல்லை இந்த ஆக்ட்ரஸ் மாதிரி நான் வந்து பியூட்டியாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. பட் அப்படிலாம் எதுவுமே பண்ணாதீங்க. இப்போ பிளாஸ்டிக் சர்ஜரி அதிகமாகிறதுக்கு காரணமும் அதுதான். ஏன்னா ஒரு பியூட்டி ஸ்டாண்டர்ட்ஸை வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த பியூட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான், அந்த குவாலிட்டிஸ் இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து பர்ஃபெக்ட், அவங்க வந்து பியூட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ரொம்ப வந்து மெனக்கிட்டு அவங்க வந்து பல விஷயங்கள் பண்ணுறாங்க. இது வந்து இது வந்து எப்படி மக்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் லெவலை அதிகமாக்கும், டிப்ரெஷன் ஆகும். அப்போ ஒருவேளை இந்த ஆக்ட்ரஸ் மாதிரி இல்லை இந்த உடல் அமைப்பில் நம்ம இல்லைன்னா நம்ம வந்துட்டு ரொம்ப வந்து பியூட்டி இல்லையோ அப்படிங்கக்கூடிய ஒரு மனப்பான்மையும் அவங்க ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ள இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். பாடி ஷேமிங்னா என்ன அண்ட் அதனால என்னெல்லாம் அஃபெக்ட் ஆகும், எதனாலெல்லாம் வந்துட்டு அஃபெக்ட் ஆகுறாங்க அண்ட் இதுக்கான சொல்யூஷன்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from Twinkerbell Annie.